தென்னிந்தியாவிலே விஜய் அவர்கள் வரப்போவது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு, அந்த கணிப்புகள் இதுவரைக்கும் தவறுனதில்லை. அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் விஜயோட கதைத்து எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஏதாவது நல்ல ஒரு விடயங்களை செய்ய முடியுமா என்றதை தான் நாங்கள் பார்க்கணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்காக தான் நான் இதிலே தெளிவாக சொல்லியிருக்கிறேன். என்னுடைய சார்பு விஜய்க்காக இருக்கும். விஜயனுடைய கொள்கை என்ன, சீமானுடைய கொள்கை என்ன என்பதை தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க போவதில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய முக்கியமான கருத்துக்கள் இருக்கிறது இந்த தென்னிந்திய சினிமா. ஸோ இந்த சினிமா மோகத்தில் இருக்கிற ஒரு சமூகம், அது ஜெயலலிதாவாக இருக்கலாம், எம்ஜிஆராக இருக்கலாம், அடுத்த வரிசையிலே எங்களுடைய இளைய தளபதி விஜய் வர்றதற்குரிய சாத்தியக்கூறுகள் வந்து கூட. ஸோ அதை வைத்து தான் நான் இந்த வகையான கருத்தை தெரிவித்தேன். ஆகவே எங்களுக்குள்ளே அடிபடுவது பிரயோசனமற்றது. சீமான் வேண்டுமானால் சாகும் வரைக்கும் எங்களுடைய அரசியல் கொடிகளை பாவித்து, எங்களுடைய கொடிகளை பாவித்து அரசியல் செய்து எங்களுடைய புலம்பெயர் மக்கள் அனுப்புகின்ற பணத்திலே அவர் தன்னுடைய அரசியலை செய்து கொள்ளட்டும். அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும். இல்லை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தொடர்ந்தும் சீமானுக்கு நீங்கள் பணத்தை அனுப்பலாம். எங்களுடைய தேசிய கொடியை வைத்து அவர் அரசியல் செய்வதற்கும் கோடிக்கணக்கான தமிழர்கள் உழைக்கின்ற பணம் அந்த அவருடைய அந்த விதண்டாவாதமான பொய்யான அரசியலுக்கு வந்து போவதை நீங்கள் விரும்பினால் நீங்கள் தாராளமாக அனுப்பலாம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் என்னுடைய கருத்து, அப்படியான பணங்கள் வீண் போகாமல் அதே வடக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழர்களுக்கு அந்த பணம் பாவிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் எங்களுடைய வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்யலாம் என்ற என்னுடைய கனிவான வேண்டுகோளும் என்னுடைய கருத்தும் அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாதும் உங்களுடைய கருத்துக்கள் இருக்கிறது. தொடர்பாக நீங்கள் ஏதாவது பின்னூட்டல்களை தெரிவிக்க விரும்பினால் இந்த வீடியோவின் கீழே பதிவிடலாம். நன்றி, வணக்கம். This is doctor RamanadhanArchchuna.